எல்லோருக்கும் வணக்கம். இறைவன் அருளால் எல்லோரும் நன்றாக இருப்போம். பெரியோர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, ஆரோக்கியம் காப்போம் நிகழ்ச்சிக்கு செல்வோம். இது தெரிந்தால் ஆயுள், ஆரோக்கியம், தனநிலை, ஆன்மீகம், புகழ், இறையருள், கணவன் மனைவி ஒற்றுமை, புத்திரபாகியம் அனைத்தும் கிடைக்கும். கடைசி வரை பாருங்கள், கடைசி வரை கேளுங்கள். நம் முன்னோர்கள் கடவுளின் ஆசி பெற்று நமக்கு கொடுத்த பொக்கிஷங்களாகும். பயன்படுத்தி வெற்றியடைவோம். இன்று நாம் சகஸ்ராரம் சக்கரம் பற்றி பார்ப்போம். இதுவரை நாம் ஆறு சக்கரங்களை பற்றி பார்த்தோம். இது ஏழாவது சக்கரம் நண்பர்களே. இது தலையின் உச்சியில், அதாவது உச்சந்தலையில் அமைந்துள்ளது. சகஸ்ராரம் என்ற சமஸ்கிருத சொல்லுக்கு ஆயிரம் இதழ்கள் என்று பொருள்படும். இதை ஆயிரம் இதழ்களாக கொண்ட தாமரை மலராக கருதப்படுகிறது. இதுவரை நாம் பார்த்த ஒன்று மூலாதார சக்கரம், இரண்டு சுவாதிஷ்டான சக்கரம், மூன்று மணிப்பூரக சக்கரம், நான்கு அநாகதம் சக்கரம், ஐந்து விசுத்தி சக்கரம், ஆறு அக்ஞா சக்கரம். இந்த ஆறு சக்கரங்களின் முடிவாக குண்டலி சக்தியை உச்ச நிலைக்கு அடையும் இடமாக சொல்லப்படுகிறது இந்த ஏழாவது சகஸ்ரார சக்கரம் நண்பர்களே. குண்டலினி சக்தி இந்த சக்கரத்தை அடையும் போது பிரபஞ்ச உணர்வுடன் இணைகிறது என்றும், இதுவே முக்தி அல்லது பேரானந்த நிலை என்று யோக தத்துவங்கள் கூறுகின்றன. தான் என்ற அகந்தையை துறந்து பிரபஞ்ச ஆற்றலோடு சேர்க்கும் இந்த சக்கரம் சமநிலையில் இருக்கும்போது நன்றி உணர்வு, கருணை, மன அமைதி, உயர் எண்ணங்கள், பரிவு, மனநிலையை உடல்நிலை இரண்டையும் சுகமாக நிலையை அடைய வைப்பது இது. வாழ்க்கையை பற்றிய நேர்மறையான எண்ணங்கள், ஆழ்ந்த ஆன்மீக ஞானம் ஆகியவை ஏற்படும் நண்பர்களே. இந்த சகசிராரம் சக்கரம் யோகா, தியானம் மற்றும் சில முத்திரைகள் மூலமாக தூண்டப்பட்டு சமநிலை படுத்தப்படுகின்றது. இந்த சக்கரத்தை இயக்க, சமநிலைப்படுத்த உதவும் பொதுவான பயிற்சிகள் இதோ. உச்சந்தலையில் முழு கவனத்தையும் செலுத்தி தியானம் செய்வது. உங்கள் உச்சந்தலையில் இருந்து ஊதா அல்லது வெள்ளை நிற ஒளி பிரகாசிப்பதாக மனக்கண்ணால் பாருங்கள்.
மௌன விரதம் இருப்பது, ஆழ்ந்த அமைதியில் இருப்பது. ஓம் அனைத்து சக்கரங்களையும் ஒருங்கிணைக்கும் சக்தி வாய்ந்த மந்திரமாக கருதப்படுகிறது நண்பர்களே. இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் போது அதன் அதிர்வு உச்சந்தலையில் பரவுவதை நாம் உணரலாம். மேலும் சிரசாசனம், பத்மாசனம், சசாங்காசனம், சவாசனம், மகா மயூரி முத்திரை தினமும் ஆசனங்கள் செய்வது. நான் என்ற அகங்காரத்தை கைவிட்டு முழுமையான சரணாகதி உணர்வுடன் இருப்பது. சேவை மற்றும் கருணை, தன்னலமற்ற சேவை இவை அனைத்தும் பின்பற்றும் போது ஆன்மீக விழிப்புணர்ச்சி, தெய்வீக தன்மை அடைவது. மனதில் அமைதியும் தூய்மையும் பிறக்கிறது. மன அழுத்தம் குறைகிறது. தன்னம்பிக்கையும் நன்றி உணர்வும் ஏற்படுகிறது. நேர்மறையான உணர்வுகள் ஏற்படுகிறது. உயர்ந்த ஞானமும் புத்திசாலித்தனமும் கிடைக்கின்றது. வாழ்க்கையின் உண்மையான நோக்கத்தை உணர்வது. இவை அனைத்தும் சமநிலையில் இருக்கும்போது நமக்கு உதவுகிறது நண்பர்களே. சகசார சக்கரம் சமநிலையில் இல்லாத போது தலைவலி, ஒற்றை தலைவலி, தூக்கமின்மை, நரம்பியல் கோளாறுகள், மனச்சோர்வு, மனதில் குழப்பம், பயம், தெளிவில்லாத மனநிலை, நிலையான களைப்பு, உடல் மனம் இரண்டும் பாதிப்பு உள்ளாகிறது. தனிமை, மன அழுத்தம், பதட்டம், இறை உணர்வு அற்ற நிலை, தெளிவான சிந்தனை முடிவெடுக்க முடியாமல் தவிப்பது, இது போன்ற சூழ்நிலைக்கு நாம் ஆளாகின்றோம். இதற்கெல்லாம் ஒரே தீர்வு தியானம், யோகாசனங்கள் செய்வது, மௌன விரதம் இருப்பது, அமைதியான முறையில் தியானம் செய்வது. இந்த ஆசனம் தியானம் நன்கு கற்று தேர்ந்த ஆசிரியரின் உதவியோடு துணையோடு செய்வது நல்லது நண்பர்களே. அவசரம் கூடாது. இவை அனைத்தும் செய்யும்போது எல்லா செல்வங்களையும் அடையலாம். முக்கியமாக ஆரோக்கியம் என்ற செல்வம் நமக்கு கிடைக்கும். இது இருந்தால் அனைத்தையும் இந்த உடல் ஏற்று நடத்தும் தன்மை கிடைக்கும். இறையருள் கிடைக்கும். அருள் கிடைத்தால் எல்லாம் கிடைக்கும் நண்பர்களே. நல்லதையே செய்வோம், நல்லதையே நினைப்போம், நோயற்ற வாழ்க்கை வாழ்வோம். நன்றி. உங்கள் அன்பு ஜோதிடர் சிவராஜ்.